வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதியின் 5 மற்றும் 2வது வட்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் கே. குப்பன் Ex.MLA தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட 5வது வடக்கு மற்றும் தெற்கு வட்டத்திற்கான பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் அஜாக்ஸ் அனிருத் மினி பார்க் ஹாலில் 07.04.2025 திங்கட்கிழமை மாலை நடைபெற்றது. இதில் 5வது வட்டத்திற்கு உட்பட்ட 97, 98, 99, 100, 101, 102, 103, 104 மற்றும் 105 ஆகிய 9 பூத்துகளுக்கு பூத்து பொறுப்பாளர்களும், 5வது தெற்கு வட்டத்திற்கு உட்பட்ட 118, 119, 120, 121, 122, 123, 124, 172, 173, 174, 175 மற்றும் 176 ஆகிய 11 பூத்துகளுக்கும் பூத்து பொறுப்பாளர்களும், தொடர்ந்து எண்ணூர் பகுதியில் 2வது தெற்கு வட்டத்திற்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. குப்பன் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் KVS Subha Devarajan, Thiruvottiyur 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் doctor K. Karthik, R. Sachidanandam, MD Sekar, MC Rajendran, E. Velayutham ஆகியோருடன் மாவட்டம், பகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகளுடன் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.